Hi friends, இன்னைக்கு எவ்வளோ நேரம் ஆனாலும் சப்பாத்தி நல்லா சாஃப்டாக ரொம்பவே மிருதுவாக இருக்கிற மாதிரி ஒரு சூப்பரான டிப்ஸோட தாங்க வந்திருக்கேன். இந்த மாதிரி மாவு பிசைஞ்சு வச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு ரெண்டு நாள் ஆனாலும் சப்பாத்தி ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. இப்போ இந்த சப்பாத்தியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. நீங்கள் எந்த மாவு யூஸ் பண்ணாலும் இந்த மெத்தட் வந்து ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும். ரேஷன் கோதுமையில கூட இந்த மெத்தட் ட்ரை பண்ணீங்கன்னா ரொம்ப ரொம்ப சாஃப்டா சப்பாத்தி கிடைக்குங்க. நல்லா சாஃப்டா மிருதுவா இருக்கிற மாதிரி சப்பாத்தி எப்படி ரெடி பண்றதுன்னு பார்க்கலாங்க. அதுக்காக ஒரு மிக்சிங் பவுல்ல ஒரு மூன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு நான் சேர்த்துக்கிறேங்க. இப்போ ஒரு மூன்றரை கப் அளவுக்கு கோதுமை மாவு ஆட் பண்ணிட்டேங்க. இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை வந்து சேர்த்துக்கலாங்க. சர்க்கரை ஆப்ஷனல் தான், லைட்டா இனிப்பு சுவை இருக்கிறதுக்காக நான் வந்து சேர்த்திருக்கேன். இப்போ இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தயிர் வந்து ஆட் பண்ணிக்கலாங்க. தயிரும் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு வேணும்னா நீங்க சேர்த்துக்கலாம். நம்ம ரொம்ப நேரம் சாஃப்டா சப்பாத்தி ரெடி பண்றதுக்காக இந்த மெத்தடெல்லாம் நம்ம ட்ரை பண்ண போறோம். இப்போ இதோடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. இதோடவே நல்லா வார்மா இருக்கிற மாதிரி சுடுதண்ணி வந்து ரெடி பண்ணியிருக்கேங்க. அதை சேர்த்து நம்ம மாவு வந்து பிசைஞ்சு எடுத்துக்க போறோம். நார்மலா பச்சை தண்ணியில கூட நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஆனா இந்த மாதிரி சுடுதண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சு எடுக்கும் போது ரெண்டு நாள் ஆனா கூட சப்பாத்தி நல்லா சாஃப்டாவே இருக்குங்க. கை பொறுக்கிற அளவுக்கு சூடு இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பொறுக்கிற மாதிரி இருக்கிற சூட்டுல ஒரு ஒரு கப் போல தண்ணி வந்து நான் சேர்த்திருக்கேன். ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேங்க. இப்போ இன்னும் ஒரு அரை கப் போல தண்ணி வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா இந்த மாதிரி ஒரு ஒன்றரை கப் போல சுடுதண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதோடவே நம்ம ஒரு அரை கப் போல பச்சை தண்ணி சேர்த்து பிசைஞ்சுக்கலாங்க. நம்ம நார்மலான பச்சை தண்ணி வந்து சேர்த்து நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். ஃபர்ஸ்ட் சுடுதண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா நார்மலா இருக்கிற பச்சை தண்ணி சேர்த்து நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிறேன். நம்ம எடுத்திருக்கிற மூன்றரை கப் அளவுக்கு மாவுக்கு நான் வந்து கரெக்டா ரெண்டு கப் அளவுக்கு தண்ணி வந்து சேர்த்திருக்கேங்க. ஒரு ஒன்றரை கப் போல சுடுதண்ணியும் அரை கப் போல பச்சை தண்ணியும் சேர்த்திருக்கேன். இப்போ மாவு இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டா பிசைஞ்சு எடுத்து மூடி வச்சுக்கலாம். இப்போ ஒரு அரை மணி நேரம் போல மாவை நல்லா ரெஸ்ட் விட்டுருந்தேங்க. மாவு நல்லா சாஃப்டா ஊறி வந்திருக்கு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் ரொம்பவே சாஃப்டா இருக்கு. நல்லா இந்த மாதிரி கை வச்சு அழுத்தி பார்க்கும்போது ரொம்ப சாஃப்டா இருக்கு. இப்போ மாவு ரொம்ப சாஃப்டா இருக்கிறனால லைட்டா வரமாவு தூவிட்டு நம்ம வந்து உருண்டை போட்டு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி மாவை நல்லா சாஃப்டா ரெடி பண்ணிட்டு நம்ம சப்பாத்தி போட்டு எடுக்கும் போது நம்ம குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விடும் போது கூட ரொம்பவே சூப்பரா இருக்குங்க.
லைட்டா வரமாவு சேர்த்து நல்லா மாவை இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். தேவையான சைஸுக்கு உருண்டைகள் போட்டு எடுத்துக்கலாங்க. மீடியமான சைஸ்ல இருக்கிற மாதிரி உருண்டை வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு இருக்கிற மாதிரி மாவை வந்து உருண்டை எடுத்துட்டேங்க. மீடியமா இருக்கிற மாதிரி சைஸ்ல உருண்டை வந்து நான் பிடிச்சு எடுத்துக்கிட்டேன். இப்போ மீதி இருக்கிற மாவுலையும் நம்ம உருண்டை வந்து போட்டு எடுத்துக்கலாம். உருண்டைகள் வந்து நான் போட்டு எடுத்துட்டேங்க. மாவு வந்து எவ்வளோ சாஃப்டா இருக்கு பாருங்க. கையில ரொம்ப ஒட்டுற மாதிரி இருந்தா லைட்டா நீங்க வரமாவை வந்து டஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து இப்போ நம்ம சப்பாத்தி வந்து தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. மீதி இருக்கிற மாவை நான் வந்து அப்படியே தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். நம்மளுக்கு மாவு காயாம இருக்கும். இப்போ ஒரு உருண்டையில நல்லா மாவை டஸ்ட் பண்ணி விட்டுட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாங்க. உங்களால எவ்வளோ சனமா மாவை நல்லா விரிச்சு எடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா ஒல்லியா விரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்க, இந்த அளவுக்கு நல்லா சப்பாத்தி மாவை நல்லா திரட்டி எடுத்துட்டேன். இப்போ இதை வந்து நம்ம தோசைக்கல்ல போட்டு எடுத்துக்கலாம். இப்போ தோசைக்கல்லு நல்லா சூடா இருக்கு. இப்போ நம்ம சப்பாத்தி வந்து போட்டு எடுத்துக்கலாங்க. மீடியமான ஹீட்ல வச்சு சப்பாத்தி ஒரு சைடு நல்லா வெந்ததுக்கு அப்புறமா திருப்பி விட்டு திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தேய்ச்சி எடுக்கிறனால நமக்கு பூரிக்கு எந்த அளவுக்கு நம்மளுக்கு மாவு உப்பி வருமோ அந்த அளவுக்கு அழகா சப்பாத்தி நம்மளுக்கு உப்பி வரும். நல்லா புல்கா மாதிரி சூப்பரா ரெடி ஆகி வருங்க. இப்ப பாருங்க, நான் ஆயிலே போடல, எவ்வளவு அழகா நம்மளோட சப்பாத்தி வந்து உப்பி வருதுன்னு. இந்த மாதிரி செய்யும் போது நல்லா லேயரா உள்ள வந்து நல்லா சூப்பரா இருக்குங்க. குழந்தைங்க ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ கொஞ்சமா நான் ஒரு டீஸ்பூன் போல நெய் வந்து சேர்த்துக்கிறேன். நீங்க எண்ணெயே சேர்க்காம கூட இந்த சப்பாத்தியை வச்சுக்கலாம். எண்ணெய் சேர்த்தாலும் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ லைட்டா நெய் வந்து தடவி விட்டுக்கிட்டேன். அவ்வளவுதான். இந்த மாதிரி நல்லா சூப்பரா சாஃப்டா சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம சப்பாத்தியை மடிச்சு லேயர் சப்பாத்தி மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். நம்ம நார்மலா சப்பாத்தி திரட்டுற மாதிரி திரட்டிட்டு நம்ம சப்பாத்தியை மடிச்சு எடுக்க போறோம். மடிச்சு எடுத்து செய்யறதுனால நல்லா லேயர் லேயரா நம்மளுக்கு சப்பாத்தி ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ சப்பாத்திக்கு எப்படி நார்மலா நம்ம விரிப்போமோ அதே மாதிரி விரிச்சுட்டு ஒரு டீஸ்பூன் போல ஆயில் வந்து தே ஆயில் வந்து விட்டுருக்கேன். நல்லா ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். அது மேலேயே லைட்டா வரமாவை தூவி இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் நான் மடிக்கிற மாதிரி மடிச்சுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மடிச்சுட்டு நம்ம நல்லா மாவை டஸ்ட் பண்ணி விட்டுட்டு நல்லா தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி செய்யறதுனால நல்லா பேக்கெட் மாதிரி நம்மளுக்கு சப்பாத்தி வந்து சூப்பரா ரெடி ஆகி கிடைக்குங்க. இப்ப பாருங்க, நல்லா சப்பாத்தி மாதிரி நல்லா திரட்டிட்டேன். இப்போ இதையும் நம்ம தோசைக்கல்ல போட்டு எடுத்துக்கலாம். போட்டுட்டு நல்லா ஒரு சைடு வெந்ததுக்கு அப்புறமா நம்ம திருப்பி எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு சைடு நல்லாவே வெந்து வந்துருச்சு. திருப்பி விட்டுக்கலாம். நல்லா சூப்பரா சாஃப்டா நல்லா ஃப்ளஃபியா நம்மளோட சூப்பரான சப்பாத்தி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. லைட்டா ஆயில் வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருக்கேன். நல்லா இந்த மாதிரி அழுத்தம் கொடுத்து அழுத்தம் கொடுத்து நல்லா சப்பாத்தியை வந்து வேக வச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி லேயர் சப்பாத்தி செய்யும் போது நம்ம நார்மலா சப்பாத்தி போடுறதை விடவே ஒரு ரெண்டு நிமிஷம் எக்ஸ்ட்ராவா எடுக்குங்க. ஏன்னா உள்ள வந்து நம்ம லேயர்ஸ் வச்சிருக்கிறனால கொஞ்சம் வேக விட்டு பொறுமையா எடுத்துக்கலாம். அவ்வளவுதான், நம்மளோட சூப்பர் சாஃப்டான சப்பாத்தி ரெடி ஆயிடுச்சு. இதே போலவே மீதி இருந்த மாவுலையும் நான் சப்பாத்தி வந்து ரெடி பண்ணி எடுத்துட்டேங்க. நல்லா சூப்பரா சாஃப்டா நம்மளோட சப்பாத்தி வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இதே போல மாவு ரெடி பண்ணி செஞ்சீங்கன்னா ரெண்டு நாள் ஆனாலும் சப்பாத்தி ரொம்பவே சாஃப்டா இருக்குங்க. எவ்வளோ நல்லா சாஃப்டா இருக்கு பாருங்க. சப்பாத்தி நான் பிரிச்சு காட்டுறேன் பாருங்க. நல்லா லேயர் லேயரா சாஃப்டா நல்லா பாக்கெட் மாதிரி நம்மளுக்கு சப்பாத்தி வந்து ரெடி ஆயிருக்கு. குழந்தைங்களுக்கெல்லாம் லஞ்ச் பாக்ஸ்க்கு கொடுத்து விடும்போது சீக்கிரமாவே ட்ரை ஆகாம சப்பாத்தி நல்லா சாஃப்டாவே இருக்கும். கண்டிப்பா இதே போல இதே மெத்தட்ல நீங்களும் சப்பாத்தி மாவு பிசைஞ்சு பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சப்போர்ட் கொடுங்க. லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends, bye.